திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம். ஓம் நமோ நாராயணாயி. திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியத்தில் பதினெட்டாவது ரகசியம், அந்தரங்கம் சொன்னேனோ திருசடையைப் போல. யார் இந்த திரிசடை? விபீஷணனுடைய மகள். அரக்கர்கள் மத்தியிலே ஒரு அற்புதமான ரோஜா என்றுதான் சொல்ல வேண்டும். சீதைக்கு அவ்வப்பொழுது நம்பிக்கை வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருந்தார். சீதையை கலங்காதிருக்கும்படியும் நம்மை சுற்றி எது நடந்தாலும் நாம் செய்யும் பிரார்த்தனை மூலமாக உதவி வரும் என்று ஒரு தாய் மகளுக்கு சொல்வதைப் போல சீதைக்கு தோழியாக தாயாக சத்தியத்தை சொல்லி சீதையை காப்பாற்றி கொண்டே இருக்கிறாள் திரிசடை. அவளுடைய அந்த பக்திக்கு முன்பாக நான் என்ன பக்தி செய்து விட்டேன்? திரிசடையை ஆறுதல் அளிக்கிற பக்தி நாம் அனைவருக்கும் வர வேண்டாமா? அந்த பக்திக்கு முன்னால் நான் என்ன காரியம் செய்துவிடவில்லை என்று சொல்லி திருக்கோளூர் பெண்பிள்ளை கிளம்புகிறார். பதினெட்டாவது ரகசியம், அந்தரங்கம் சொன்னேனோ திருசடையைப் போல.